மகாபெரியவாச்சரணம். கார்த்திகை மாதம் பிறந்து விட்டது. இந்த கார்த்திகை மாதம் அப்படின்னு சொன்ன உடனே இதற்கென்று இருக்கக்கூடிய ஒரு புராணம் கார்த்திகை புராணம். எப்படி ஐப்பசி மாதம் அப்படின்னு சொன்ன உடனே துலா மகாத்மியம் அப்படின்னு நம்ம படித்தோம் இல்லையா, அதே போல கார்த்திகைக்கு இருக்கக்கூடிய கார்த்திகை புராணம். ஏனென்றால் 12 மாதங்களும் ஒவ்வொரு மாதமும் ஒரு சிறந்த மாதங்கள். அந்த மாதத்திற்கென்று இது சிறந்த பலன்கள் உண்டு, அந்த மாதத்திற்கென்று சிறந்த சிறப்புகள் உண்டு. அந்த சிறப்புகளை நாம் தெரிந்து கொள்வதைத்தான் இந்த புராணங்கள் நமக்கு சொல்லப்பட்டுள்ளன. அப்ப நம்ம எப்படி நடந்து கொள்ள வேண்டும், இது போன்ற புண்ணிய காலங்களில் நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று தெரிந்து கொள்வதற்காகத்தான் இது போன்ற புராணங்கள் நமக்கு கொடுக்கப்பட்டுள்ளன. இந்த புராணங்கள் சொல்லும் பொழுது இருவர் பேசுவார்கள். ஒருத்தர் கேள்வி கேட்பாரு, ஒருத்தர் பதில் சொல்வாங்க. அப்படித்தான் இது நடக்கும். அதே போல இது எங்க நடந்தது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சூத புராணிகர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஏன் அப்படின்னா எல்லா ரிஷிகள் அப்படின்னு சொல்லும் பொழுது சூத புராணிகர் தான் மிகவும் முதன்மை வாய்ந்தவராக இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சூத புராணிகர் சௌனகாதி மகாமுனிவர்களை பார்த்து சொல்றது எங்க நடந்துச்சு? நைமிசாரண்யம். இந்த நைமிசாரண்யம் பேரை கேட்பதற்கே நாம் மிகவும் புண்ணியம் செய்திருக்க வேண்டும். ஏன்னா அவ்வளவு தூரத்துல அவ்வளவு கடுமையான அந்த இடத்திற்கெல்லாம் நம்ம போக முடியுமா? நமக்கு இப்பொழுது நேரம் கிடைக்குமா அப்படிலாம் நமக்கு தோணும் இல்லையா? ஆக இந்த பெயரை சொன்னாலே நமக்கு புண்ணியம் தரக்கூடிய விஷயங்கள் இல்லையா? ஆக நைமிஷாரண்யத்தில் நடந்தது. அங்கதான் இந்த கார்த்திகை மகாத்மியத்தை சொல்றாங்க. அப்ப இது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்ப கண்ணன், பாமா, ருக்மணி இவர்கள் வாழ்க்கையில் நடந்த லீலைகள், கண்ணன் செய்த லீலைகள் நிறைய இருக்கு. அந்த லீலையில ஒண்ணு நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், பாரிஜாத மலர், கற்பக விருட்சம் அப்படிங்கிறது. ஒரு தடவை திரும்ப ஒரு தடவை நம்ம நினைச்சு பார்த்தோம் அப்படின்னா அதற்கப்புறமா வர்ற கேள்விகள் இதற்கு தொடர்புடையதா இருக்கும். இப்போ நம்ம ஈஸியா இருக்கும். இப்போ ஒரு தடவை என்ன பண்றாரு நாரத முனிவர், ஸ்வர்கலோகத்துல பாரிஜாத மலரை பார்க்கிறார். பார்த்துட்டு என்ன பண்றாரு, துவாரகாபுரிக்கு வந்துட்டு கிருஷ்ணா உனக்குத்தான் அதை கொடுக்க கொண்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்றார். அவர் உடனே என்ன பண்றார், அதை கொண்டு போய் ருக்மிணி கிட்ட கொடுக்கிறார். தெரிஞ்ச உடனே சத்யபாமா சும்மா இருப்பாங்களா? எனக்கு இப்பவே பாரிஜாத மலர் வேணும், ஆனா அந்த மலர் மட்டும் கிடையாது, அதை கொடுக்கக்கூடிய கற்பக விருட்சமே இப்ப என்னோட உதானவனத்துல இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. சரின்னு சொல்லிட்டு பகவானும் அனுகிரகம் செய்யறாரு. உடனே சந்தோஷம் சத்யபாமாவுக்கு தாங்கலை. அப்ப கேக்குறாங்க, ஏன் கிருஷ்ணா, அப்ப நான் பூர்வ ஜென்மத்துல ஏதோ புண்ணிய விசேஷத்தால ஏதோ நான் செஞ்சிருக்கேன், அதனால தான் உங்களையே நான் நாயகனா அடைஞ்சிருக்கேன். அப்ப என்னுடைய மாதா பிதாக்களும் என்னை பெற்ற பாக்கிய விசேஷத்தினால் 3 உலகங்களிலும் கீர்த்தி பெற்றார்கள் அப்படின்னு சொல்லிட்டு 16,000 கோபிகாஸ்திரிகளே நான் தான் உயர்ந்தவள் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றாக சொல்கிறார். யாருக்குமே கிடைக்காத கற்பக விருட்சத்தை எனக்காக நீங்க கொண்டு வந்து என்னோட இல்லத்துல வச்சிருக்கீங்க.
ஸ்வர்கலோகம், மத்தியலோகம், பாதாள லோகம் அப்படின்னு மூன்று லோகங்களுக்கும் நாயகர் நீங்கள், சாட்சா ஜெகன் மாதாவான ஸ்ரீ லக்ஷ்மி தேவிக்கு பதி நீங்கள். அப்படி இருக்கக்கூடிய ஸ்ரீமன் நாராயணமூர்த்தி தங்களுக்கு மிகவும் பிரியமானவளாக நான் இருக்கேன். அப்ப யாருக்குமே கிடைக்காத இந்த பாக்கியமெல்லாம் எனக்கு கிடைச்சிருக்கேன். அதனால எனக்கு ஒரே ஒரு சந்தேகம் உங்ககிட்ட கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாமா கேட்குறாங்க. அதாவது என்ன சந்தேகம் அப்படின்னா, நான் இவ்வளவு சௌபாகியம் எனக்கு கிடைச்சிருக்கே, இதுக்கு ஏதாச்சும் பூர்வ ஜென்ம விருத்தாந்தம் ஏதாச்சும் இருக்கா, நான் ஏதாச்சும் பூர்வ புண்ணிய விசேஷம் செஞ்சிருக்கேனா அப்படிங்கிறத எனக்கு தெரிவிக்கணும். ஏன் அப்படின்னா நம்ம சொல்றோம் இல்லையா, இப்போ நம்ம படக்கூடிய கஷ்டங்களாகட்டும் சுகங்களாகட்டும் அனைத்திற்குமே பூர்வ ஜென்ம புண்ணிய பாப பலன்கள் தானே. அப்ப அந்த பாமா அதுவும் தான் கேட்குறாங்க. அப்ப என்னோட பூர்வ ஜென்ம விருத்தாந்தத்தை தெரிஞ்சு இந்த பிறவியிலையும் நான் அதே போல சத்கர்மாக்களை செஞ்சு இனி வரக்கூடிய பிறவிலையும் உங்களையே நாயகனாக அடையக்கூடிய பாக்கியத்தை பெற வேண்டும். அதனால அந்த காரணத்தை கூறுங்கன்னு சொல்லி பகவான் கிட்ட பிரார்த்திக்கிறாங்க. பாத்தீங்களா, இப்ப இந்த பிறவியிலையும் நம்ம சத்கர்மங்கள் செய்ய வேணும் அப்படிங்கிற அந்த விஷயம் எப்பொழுதுமே நமக்கு இருக்க வேண்டும். ஏன் அப்படின்னா பூர்வத்தில் செய்த புண்ணியத்தால் இன்று நாம் உயர்ந்த நிலையில் இருக்கிறோம். ஆனா இன்னைக்கு நம்ம சத்கர்மங்கள் செய்கிறோமா, நல்ல செயல்கள் செய்கிறோமா, மற்றவர்களுக்கு நன்மைகள் செய்கிறோமா அப்படிங்கிற விஷயத்த நம்ம எப்பவுமே ஞாபகத்துல வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த பாபங்கள் அப்படிங்கிற விஷயங்கள் நம்முடைய அந்த மூட்டையில வந்து சேரவே சேராது. அப்ப நமக்கு அந்த புண்ணிய பலன்கள் கண்டிப்பாக இருக்கும். அந்த புண்ணிய பலன்கள் நமக்கு எப்பொழுதும் குறைவில்லாத பாக்கியத்தை கொடுக்கும். சரி, இதெல்லாம் தெரிஞ்சுட்டு இப்போ இந்த மாதிரி பாமா கேட்டாங்க. இப்ப கண்ணபிரான் என்ன பண்றாரு, பொன் சிரிப்போட சொல்றாரு. என்ன சொல்றாரு, பூர்வத்துல நாரத முனிவர் பிருது மகாராஜாவுக்கு சொன்ன கார்த்தீக மகாத்மியம் அதை நான் சொல்றேன். அதுல வந்து எல்லா உன்னோட கேள்விக்கும் பதில் இருக்கு. இருந்தாலும் உனக்காக இப்போ மறுபடியும் விஸ்தாரமா சொல்றேன் கேளு அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகை மகாத்மியத்தை சொல்றாரு. எப்படி நம்ம துலா மகாத்மியம் கேட்டோமா ஐப்பசி மாதம், இப்ப கார்த்திகை மகாத்மியம் இப்ப சொல்றாரு. பூர்வத்துல கிருதயுகம், இப்ப எந்த யுகத்துல சொல்றாங்க, கிருதயுகத்தினுடைய முடிவில் ஹேமாத்ரி அப்படின்னு சொல்லக்கூடிய இமயமலைக்கு சமீபத்துல மாயாபுரிங்கிற ஒரு பட்டணம். அங்க அத்ரேய கோத்திரத்துல இருக்கக்கூடிய தேவ சர்மா அப்படின்னு ஒரு பிராமணர். அவர் எப்படி சகல வேத சாஸ்திர சம்பன்னர். அவர் என்ன பண்ணுவாரு, தனது தர்ம பத்னி சமேதராக பிரதி தினமும் அதிதி பூஜை, அவபாசனம், சூரிய ஆராதனம், என்னென்ன சத்கர்மங்கள் இருக்கோ எல்லாத்தையுமே அனுஷ்டானம் ஒண்ணு விடாம அழகா செய்வார். அது செய்யறதுனால அவரை பார்த்தா இன்னொரு சூரியன் போல இருப்பாராம். அந்த பிராமணருக்கு ஆண் சந்ததி இல்லை, குணவதி அப்படின்னு ஒரு மகள் மட்டும் இருந்தா. அவளுக்கும் எல்லா கலைகளும் சொல்லி கொடுத்து அவளுக்கு திருமண வயது வந்தது. அப்புறமா தன்னுடைய சிஷ்யர்களை ஒருவனான சந்திரன் அப்படிங்கிறவனுக்கு தன்னுடைய மகளான குணவதியை கன்னியாதானம் செஞ்சு கொடுத்து, இவருக்கு தான் ஆண் சந்ததி இல்லையா, அதனால அவரையே தன்னுடைய மருமகனான சந்திரனையே புத்திரனாக பாவித்து தன்னுடைய இல்லத்திலேயே வச்சிருக்காரு. இந்த சந்திரனும் என்ன பண்றாரு, மாமனாரோட தேவசர்மாவை அப்படி பிதாவாகத்தான் நினைக்கிறார். இதுதானே நமக்கு வேணும். அந்த மாமனார் அப்படின்னு இருந்தாலும் பிதாவினுடைய ஸ்தானத்தில் இருந்து பார்க்கறது அப்படின்னு அன்போடு தன்னுடைய பத்னியான குணவதியோடு வசித்து வருகிறார். இப்படி இருக்கும் பொழுது ஒரு நாள் என்ன ஆகுது, ஹோமம் தினமும் செய்யறாங்க இல்லையா, அப்ப அதுக்கு சமைத்த குச்சிகள் தர்பைகள் இதெல்லாம் வேணும். இதை என்ன பண்ணுவாங்க, எப்பவுமே அந்த மலைக்கு போய் அங்கே வனத்துல இருக்க கொண்டு வருவாங்க. அதே போல இன்னைக்கும் என்ன பண்றாங்க, இந்த தர்பை சமைத்ததெல்லாம் கொண்டு வர்றதுக்காக தேவசர்மாவும் சந்திரனும் புறப்பட்டு இமயமலைக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய வனத்துக்கு போறாங்க. அங்க போய் அதுக்கு தேவையான ஹோம திரவியங்களை எடுத்துட்டு அந்த வனத்தினுடைய அழகை பார்த்து அப்படி ரசிச்சு சந்தோஷமா திரும்பி வர்ற வழியில அங்கதான் அவங்களுடைய விதி விளையாடுது. கோர ரூபத்தோட ஒரு ராட்சசம் எதிரில் வர்றாரு. அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரே பயம், அவங்களால ஓடவும் முடியல, அதற்கு கூட சக்தி கிடையாது. அந்த அரக்கன் என்ன பண்றான், இவங்களை பிடிச்சு இம்சித்து கொன்று விடுகிறான். அப்படி கொல்லப்பட்ட தேவசர்மாவும் சந்திரனும் எங்க வருவாங்க, சதா சர்வகாலம் அந்த இறைவனை நினைத்து சூரிய பகவானுக்கு பூஜை, அதிதி பூஜை எல்லாம் செஞ்சவங்க எங்க போவாங்க, கடைசியா யார்கிட்ட வந்து சேருவாங்க, கிருஷ்ணனுடைய திவ்ய வாசஸ்தலமான ஸ்ரீ வைகுண்டத்தை அடைந்தனர் அப்படின்னு சொல்றாங்க. சரி, அப்படி வைகுண்டத்தை அடைந்தாங்க இல்லையா, அடுத்தது என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா ஒரு கேள்வி நமக்கு தோன்றும். என்ன கேள்வி, இப்ப இவங்க ரெண்டு பேரும் போயிட்டாங்க அப்படின்னா குணவதி என்ன பண்ணுவா அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப அதே கேள்விதான் எங்க பாமாவும் வந்து கண்ணன் கிட்ட கேக்குறான். அப்ப குணவதி என்ன செய்தால், எப்படி காலம் கழித்தால், அவளோட கதி என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கண்ணன் கிட்ட கேட்க, அந்த குணவதியானவள் இதை தெரிஞ்சுக்கிட்டு அப்படியே அழுது புரண்டு என்னென்ன சொல்லணுமோ அப்படியெல்லாம் சொல்லி தன்னுடைய மனபாரத்தை அப்படியே வார்த்தைகளாக அப்படியே விழுந்து கதறுகிறார். எல்லாம் செஞ்சதுக்கு அப்புறமா அவள் செய்யக்கூடிய விஷயங்கள் இருக்கே, அப்ப அவள் என்ன பண்றா, எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறமா உத்திரக்கிரியெல்லாம் பண்ணணுமே, என்ன பர்த்தாவுக்கு பண்ணணும், பிதாவுக்கு பண்ணணும், இது எல்லாம் முறைப்படி செய்து முடித்து 13ஆம் நாளன்று எண்ணெய் ஸ்நானம் செய்து தீப அலங்காரம் முதலியங்கள் எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு ரொம்ப பரிசுத்தத்தோட கூட அந்த உண்மையை கடைபிடித்து கொண்டு நல்ல நியமத்துடன் சாந்த குணமே கை கொண்டு எப்படி வாழப்போகிறாள், சதா விஷ்ணு பக்தியில் ஈடுபட போகிறாள். அப்படி ஈடுபட்டு வயிற்று பிழைப்புக்காக என்ன செய்கிறார், அக்கம் பக்கத்துல இருக்கக்கூடிய வீடுகளை வீட்டு வேலை செஞ்சுட்டு அப்படியே தன்னுடைய வாழ்நாளை கழித்து வருகிறார். அப்ப பாமா கேட்கிறாளாம், இப்பேற்பட்ட கஷ்டமான நிலையில காலம் கழிச்சு வந்த குணவதியோட முடிவு என்ன ஆச்சு, அதை நீங்க சொல்லணும் அப்படின்னு கேட்குறாங்க. அப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த குணவதி இருக்கா இல்லையா, அவள் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் அவள் தவறாது அனுஷ்டித்து வந்த கார்த்திகை விரதத்தின் மகிமை, அப்புறம் என்ன, சதா சன்மார்க்கத்தில் ஈடுபட்டு பகவத் கைங்கரியம் செய்து வந்ததின் தவ பயனாலும் என்னையே நாயகனாக அடைந்து இருக்கிறாள். இப்ப நம்மளுக்கு புரிஞ்சு போச்சா பாமா அப்படிங்கிற யாருன்னு? இது குணவதி தான். அப்ப நீயே அந்த குணவதி அப்படின்னு சொன்ன உடனே சத்யபாமாவுக்கு அவ்வளவு சந்தோஷம். ஏ ஆபத் பாந்தவானாத ரட்சகா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்படியே சொல்லி ஆனந்த கண்ணீர் விடுறாங்க. கருணாநிதியா இருக்கக்கூடிய உங்களை இந்த கார்த்திகை விரதமா எனக்கு கொடுத்துச்சு, அப்ப இந்த விரதத்தை பத்தி இன்னும் கொஞ்சம் எனக்கு தெளிவா சொல்லலாமே அப்படின்னு கேட்க கிருஷ்ணனும் சொல்றாராம். இப்ப அந்த கார்த்திகை மாசத்துல இருந்து ஆரம்பிக்கிறார். ஏன்னா அந்த மாதத்திற்குன்னு ஒரு விசேஷம் இருக்கு இல்லையா? விருச்சிக ராசியில சூரியன் சஞ்சரிக்கின்ற கூடிய அந்த கார்த்திகை மாதம் அப்படின்னு ஆரம்பிக்கிறார். அப்ப இந்த மாசத்துல நம்ம என்னெல்லாம் பண்ணணும்? அதிகாலையில் எழுந்து ஸ்நானம், சந்தியாவந்தனம், ஜபம், தபம் இந்த அனுஷ்டானங்களை முறையாக முடித்து கார்த்திகை விரதத்தை நியமத்தோடு அனுஷ்டித்து தான தர்ம காரியங்கள் செய்ய வேண்டும். அப்படி செய்து வருபவன் அனைத்து பாவங்களிலிருந்தும் விடுபடுகிறான். இப்ப நம்ம சொல்றோம் இல்லையா, இந்த கங்கா ஸ்நானம் அதெல்லாம் சொல்லி சொல்றோம் இல்லையா, அதுக்கு சொல்றாங்க, எவன் ஒருவன் கங்கை முதலிய புண்ணிய நதிகளில் ஸ்நானம் செய்து பகலில் நித்திரை செய்யாமல் இரவில் தீபமேற்றி துளசி வனத்தை பரிபாலித்து வருகிறானோ அவன் விஷ்ணு ஸ்வரூபமாகவே ஆகிவிடுகிறான். அதுக்கப்புறமா இந்த கைங்கரியத்துக்கு அழகா விளக்கம் சொல்றார். எவனொருவன் விஷ்ணு ஆலயத்தை கூட்டி மெழுகி சுத்தம் செய்து கோலம் இட்டு விஷ்ணுவின் சந்நிதியிலே அத்தியனம் செய்கின்றானோ இல்லையா, விஷ்ணுவுக்கு ஆராதனை செய்கிறானோ அவன் ஜீவன் முக்தனாகிறான். சரி, இப்ப அடுத்தது கார்த்திகை மாசத்துக்கு வர்றார். கார்த்திகை மாதத்தில் 3 நாள் உபவாசம் இருந்து நியமம் தவறாது கார்த்திகை விரதம் அனுஷ்டிக்கிறவன் தேவர்களுக்கு அரசனாவான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மகாத்மியத்தை சொல்ல போறார். இப்படிப்பட்ட இந்த மகிமையை பொருந்திய கார்த்திகை விரதத்தை அந்த குணவதி என்ன செய்வா அப்படின்னா, வருடா வருடம் தவறாமல் மனசுல ஆழ்ந்து அந்த விஷ்ணு ஆலயத்திற்கு சென்று அனுஷ்டித்து மிகுந்த பக்தியோடு தேவ கைங்கரியங்களை செய்து வந்தாள். எப்படி கைங்கரியங்கள்லாம் செஞ்சா இல்லையா, எப்படி காலம் கழுத்து வந்த குணவதிக்கு என்ன ஆகும்? கிழப்பருவம் முதுமை வந்துடும் இல்லையா? அப்ப சரீரம் மெலிந்து தேக சௌக்கியம் போகும், சுரதாபம் இதெல்லாம் வந்தாலும் கார்த்திகை மாதத்தில் கார்த்திகை விரதத்திற்காக ஸ்நானம் செய்வதற்கு மிகவும் சிரமப்பட்டு கங்கைக்கு நீராடச் சென்றாளாம். அங்கு சென்று கங்கையில் இறங்கியதும் குளிர் தாங்காத தேகமெல்லாம் நடுங்க ஸ்நானம் செய்யவும் முடியாமல் நிற்கவும் அசையவும் எழுந்திருக்கவும் சக்தியற்றவளாய் தத்தளித்து கொண்டு மிக்க விஷணத்தோடு பகவானை துதித்து கொண்டிருக்கும் பொழுது யார் வருகிறார்கள்? ஆகாய மார்க்கமாய் வந்து கொண்டிருக்கும் ஒரு விமானத்தை கண்டு மிகவும் ஆச்சரியம் அடைகிறாளாம். இது என்ன அண்டரண்ட பட்சியோ இல்ல தேவ விமானமோ என அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும் பொழுதே அந்த விமானம் எங்க வந்துச்சு அப்படின்னா அவளுக்கு பக்கத்துல வருதாம். அந்த விமானத்தில் 4 பக்கங்களிலும் 4 வித வர்ணக்கொடிகள் கூடினதா சங்கு சக்கர கதாபாணியான பகவன் போன்ற திவ்ய தேகிகள் எல்லாம் சேர்ந்து வர்றதை பார்த்தோன்னு அவளுக்கு அப்படியே பக்தி உணர்வில் அந்த பகவான ஸ்தோத்திரம் செய்து கொண்டே இருக்கிறான். அப்ப கருட கொடி பறக்க பல அற்புதமான அலங்காரங்கள் கூடிய அந்த விமானத்தில் தேவர்கள் அந்த குணவதியை ஏற்றுக்கொண்டு அப்சர ஸ்திரீகள் உபசாரம் செய்ய வைகுண்டம் அடைந்தாள். பாத்தீங்களா, அவள் வைகுண்டம் சென்று சேர்ந்து விட்டாள் அப்படின்னு சொல்றாங்க. அப்பேற்பட்ட புண்ணியவதியான நீதான் அந்த குணவதி அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமா கார்த்திகை விரத மகிமையை திரும்ப சொல்றாராம். அப்ப ஸ்வர்க்க மத்திய பாதாள லோகவாசிகளாக இருப்பவர்கள்லாம் யார் யார் என்னென்ன பிரார்த்தனை செய்து கொள்கிறார்களோ அவைகளை நிறைவேற்ற நானும் எனது கணங்களும் பிரசன்னமாகி அவர்களின் கோரிக்கைகளை பூர்த்தி செய்வோம். சத்யபாமா, உனது பூர்வ ஜென்ம பிதாவான தேவ சர்மாவே சத்ருஜித்தாக பிறந்திருக்கிறான். உனது பூர்வ ஜென்ம பர்த்தாவான சந்திரன் அக்ரூனாக பிறந்து இருக்கிறான் அப்படின்னு சொன்ன அந்த அக்ரூரர் யாருன்னு நம்மளுக்கு புரிஞ்சிருச்சா? கார்த்திகை மாதத்தில் கார்த்திகை விரதத்தை அனுஷ்டித்து வந்த பல மகிமையால் எனக்கு உன்மேல் மிகவும் பிரீத்தியை உண்டாக்கினார். அதன் பலத்தினால்தான் உனக்கு இந்த தேவ கற்பக விருட்சம் கிடைச்சுள்ளது. நீ நினைச்சிருப்ப, உனக்கு நினைச்சோன்னே கிடைச்சிருச்சுன்னு. நீ செய்த புண்ணியங்களின் பயனால்தான் இத்தனையும் சாத்தியமாயிற்று. அதனால்தான் என் மூலமாக உனக்கு கிடைத்துள்ளது. நீ கார்த்திகை மாதத்துல செய்த தீபதான மகிமை, இது ரொம்ப முக்கியம் சொல்லுவாங்க. கார்த்திகை மாதத்தில் எதை தானம் செய்ய வேண்டும் என்றால் தீபதானம் செய்ய வேண்டும். அதனால் ஸ்ரீ லக்ஷ்மி தேவியை உன்னோடு கூட வசிக்கிறார். பிரதிபட்சம் தவறாமல் ஏகாதசி விரதம் அனுஷ்டித்து வந்தாய். அதன் பலனான தர்மஸ்வரூபமான எனக்கு அதை அர்ப்பணமும் சென்றார். அதனால நீ எனக்கு மனைவியாக ஆகியிருக்கிறாய் அப்படின்னு சொல்லிட்டு, அப்ப யாரெல்லாம் இந்த கார்த்திகை விரதத்தை அனுஷ்டிக்கிறாங்களோ அவங்களுக்கு அளவில்லாத அன்பு காட்டி என்னுடைய சாநித்தியத்தை அடையச் செய்வேன் அப்படின்னு சொல்றார். அப்ப உலகில் செய்யப்பட்ட தானம், தபம், யஜ்ஞம் முதலிய எதுவும் எந்த கார்த்திகை விரதத்திற்கு ஈடாகாதுன்னு பகவான் சொல்ல கேட்ட அப்படியே சத்யபாமா தன்னுடைய கணவனின் பாதங்களில் விழுந்து வணங்கி நின்றார். மகாபெரியவா சரணம்.